ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு தொக்கு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கீரையை வச்சு நம்ம பொரியலாக செஞ்சு சாப்பிடும்போது ஒரு நாளில் நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுவே இந்த கீரையை யூஸ் பண்ணி தொக்கு மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். வாங்க இப்போ முருங்கைக்கீரை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுனால நான் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். நான் சொல்கிற கீரையோட அளவுக்கு நீங்கள் பத்து பன்னெண்டு மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா சூடாற வச்சுக்கலாம். இதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பத்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேர்த்து பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை அப்படின்றதுனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி பழத்தையும் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா இது போல் வதங்கினதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை தண்ணியில் நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். கீரையில் இருக்கக்கூடிய அந்த தண்டு குச்சி குச்சியாக இருக்கும் பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக, அதெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா கீரை இது போல் உருவிட்டு நீங்கள் அலசி எடுத்துக்கோங்க. இது போல் நான் எடுக்கிற அளவுக்கு நீங்கள் கை ஃபுல்லாக ரெண்டு கை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன எல்லா பொருளும் சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு வேகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிட்டு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு கீரையை நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அப்படியே வச்சிடலாம், நல்லா சூடாகட்டும். இன்னொரு பக்கம் மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருந்த அந்த மிளகா, சீரகம், மல்லி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் வந்து நல்லா முடிஞ்ச அளவுக்கு இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நல்லா சூடு ஆற வச்ச முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலையும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். கீரை நல்லா மசிஞ்சு வரத்துக்காக தண்ணி கொஞ்சமாக சேர்த்து ஓரளவுக்கு இது போல் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சி பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை வதக்குன அதே கடாயில் இப்போது நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த தொக்கு செய்கிறதுக்கு நல்லெண்ணெயே யூஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா சூடேறினதும் அரைச்சி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அலசி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாதீங்க, தொக்கு நல்லா குக் ஆகிட்டு வரத்துக்கு லேட் ஆகிடும். ஏற்கனவே வதக்கி தான் பண்ணியிருக்கோம், அதனால் கொஞ்ச நேரம் நம்ம குக் பண்ணாலே போதும். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தொக்கு வந்து ரெடி ஆகிட்டு வந்துருச்சு. லைட்டாக சைடில் வந்து எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துட்டா போதும். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த தொக்கு வச்சு சாதம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் உளுந்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், காரத்துக்கு ரெண்டு மூணு மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரை தொக்கு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வெறுமனே சாதத்தில் இந்த தொக்கு போட்டு மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். இல்லை இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் கொடுத்து அனுப்புகிறீங்க, ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பருப்புலாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் நீங்கள் அப்படியே வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இந்த முருங்கைக்கீரை தொக்கு சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு வடித்த சாதத்தை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் சாதம் வடிக்கும் போதே உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு அதிகமாக போட்டு வடித்ததுனால இப்போ நான் சேர்த்துக்கல. ஏற்கனவே முருங்கைக்கீரை தொக்குலேயும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நான் சாதத்துலேயும் சேர்த்ததுனால சேர்த்துக்கல. நீங்கள் சாதம் வடிக்கும் போது உப்பு சேர்க்கலன்னா நீங்கள் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு சிம்பிளான ரைஸ் ரெசிபியும் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இது போல் முருங்கைக்கீரை தொக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கும் நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாம். வெறுமனே அப்படியே நீங்கள் தொக்கு ரெடி பண்ணதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், ஒரு வாரத்துக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம். நம்ம புளியெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால கெட்டு போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் தொக்கை செஞ்சதுக்கப்புறமா நல்லா சூடானதும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வேணுன்றப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைச்சாலும் இது போல் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லியுமே நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.